Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க.
என்ன செய்ய போறீங்க?
நானாடி, உனக்கு பொட்டேட்டோ பிடிக்குமா?
ம்.
அதை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அத்தை செஞ்சு தருவா? ஓகே, செய்வோமா? வா செய்வோம்.
உனக்கு பிடிக்குமா பிடிக்காதாடி?
பிடிக்கும்.
சரி, உனக்கு பிடிக்கும் தாண்டி செய்ய சொன்னேன்.
சரி, செய்வோமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கு வந்து நான் 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லா மசிச்சு இது கூட சேர்த்துக்கலாம்.
மாதிரி இன்னும் டிசைன் டிசைனாக வாங்கி வச்சுக்கணும்.
இப்போ இதை நான் நல்லா மசிச்சுட்டேன். இப்போ இது கூட வந்து நான் ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்துக்குவோம். இது கூட 3 ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ரவா சேர்க்குறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சினஸாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இல்லாமல் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக நான் 2 ஸ்பூன் ரவா சேர்க்குறேன். அரிசி மாவு இதெல்லாம் சேர்க்காமலும் செய்யலாம். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால், கொஞ்சம் மொறுமொறுன்னு இருந்தால் நல்லா இருக்குமே நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்க்குறோம். கொஞ்சம் வாசத்துக்காக தான் சேர்க்குறேன், ரொம்ப தேவை கிடையாது. அதனால் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குவோம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வீடியோக்குள்ளே வரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே கலந்துட்டேன். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கிறதுல இருக்க தண்ணியே போதும். அதனால தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான காய்கறி கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு இது மாதிரி நீங்கள் எது வேணால் சேர்ந்து கலந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி சேர்த்து செஞ்சீங்கனாலும் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதாக தான் இருக்கும். அந்த மாதிரியும் கொடுக்கலாம். நான் இன்றைக்கி என்கிட்ட உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்துச்சு, அதை மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து நமக்கு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட்லெட் மாதிரியும் செஞ்சுக்கலாம், இல்லை உருளையாகவும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது இந்தளவு நான் நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். அது மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து சிலிண்டர் ஷேப்பில் தான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அதில் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம மைதா மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். நான் அதில் போட்டு கோட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் இப்போ நம்ம கோட் பண்ணி எடுத்துடலாம். இருக்கோம்ல, எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா. அப்போ இதை நான் மைதா மாவில் சேர்த்து லைட்டாக, ரொம்ப நேரம் போட வேணாம், லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸில் போட்டு பரட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி ப்ரெட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இது யாருடா வீடு கட்டினது? சூப்பராக இருக்குது. நீனும் அம்மாச்சுமாடி?
இல்ல, நான் மட்டும்தான்.
நீ மட்டும்தான் கட்டினியா? எப்படிடா கட்டின?
எனக்கு வீடு கட்ட தெரியும்.
நம்ம வேலை பார்த்துட்டு வரதுக்குள்ள, நம்ம அந்த வேலை பார்த்துட்டு வரதுக்குள்ள இவன் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு வரதுக்குள்ள இந்த வேலை இவன் செஞ்சுருக்கான்.
ஆ,
எப்படி கட்டினேன்? இது எப்படி குட்டி வீடெல்லாம் கட்டினேன்?
இந்த பசில் யார் வாங்கி கொடுத்தா உனக்கு?
அத்தையும் மாமாவும்.
ஏய், உனக்கு பிடிக்குமா இது?
இது ஃபுல்லா வீடு, இது பாத்ரூம்.
ம்,
இது பாத்ரூம் அடி.
என்னடா பாத்ரூம்?
பெத்த சக்கரை புள்ளடி. எப்படி கரெக்டாக கட்டி பாத்ரூம் ஒன்று கட்டி இதில் யார் குடியிருக்கிறது? சும்மா விளையாடுறதுக்கு கட்டிங்களா?
அத்தையும் மாமாவும் ஏண்டி
இது என்ன?
எல்லா
இது என்னடி?
இது வந்து ஹார்ட் அல்வானி.
ஹாட் தலவாணி.
படுத்துக்கிறதுக்காக இதுக்குள்ளே பெட்டில் போட்டு படுத்துக்கணும்.
இல்ல, இங்க இடம் பத்தலைன்னா இங்க படுத்துக்கணும்.
இங்கே கிட்ட வந்து சொல்லு, எதில் படுத்துக்கணும்னு. இப்படி படுத்துக்கணும் மாடி, இங்கே படுத்துக்கணும் மாடி. எப்படி உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அந்த மாதிரி வீடு கட்டணும்னு? அச்சோ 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 ஐயோ ஐயோ ஐயோ.
அத்தை சொல்லி கொடுத்தாங்க. அத்தை சொல்லி கொடுத்தாங்க. நான் அப்படியே கட்டிடுறேன்.
ம்
இது வந்து ஸ்நாக்ஸ்
ம் ஸ்நாக்ஸ்.
வச்சிருக்கேன்.
ஸ்நாக்ஸ் அது? ம்,
சரி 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 சரி.
கொஞ்ச நேரம் வச்சேன்.
சரி. அத்தை வந்து அந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்து தரவா உனக்கு?
இதுக்குள்ளே வச்சு சாப்பிடுவோமா?
இதுக்குள்ளே வச்சு அந்த பவுலில் வச்சு நீ சாப்பிட்றியா?
சரி.
சரி, போய் செஞ்சுட்டு வந்துடுவா அத்தை. சரி, பாய்.
பாய்.
எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. நம்ம அதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம்.
நடக்க முடியலையோ, பேச முடியலையோ, போயிட்டு
மெதுவாக பார்த்து போடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் செய்கிறேன், அதனால் எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அது
போட்டுட்டு உடனே பெரட்டி விட வேணாம், ஒரு நிமிஷம் அதில் இருக்கட்டும், அதுக்கப்புறமா பெரட்டி விடுங்க. இது வந்து நம்ம ரொம்ப நேரம் இது வேகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே வெந்தது தான். அதனால் லைட்டாக ஒரு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர விட்டு நம்ம அதை வந்து எடுத்துடலாம்.
நான் கத்திக்கிட்டேன்.
நல்லா நல்லா ஃபுல்லாக கோல்டன் கலர் நல்லா வந்துருச்சு. இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு எடுங்க, இல்லைன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடும்.
அப்புறம் வந்து எல்லா கொட்டுச்சு.
இப்போ நான் இன்னொரு பேட்ச் இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியாகவும் அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி நான் எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸை நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அத்தை ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு நிறைய ரெசிபிஸ்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. பலகாரம்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்வாங்க அத்தை. அதே மாதிரி பார்த்து செய்யுங்க.
தனியா இருக்கிறது.
இதே மாதிரி நான் 2 பேட்சையுமே போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். முத்து, ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோமாடி? நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
சூப்பரா செஞ்சிருக்கீங்க அத்தா.
நல்லா இருக்காடி, உனக்கு பிடிச்சிருக்காடி?
உங்க அத்தை செஞ்ச மாதிரி இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்க. பாய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 2 உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.